அறிவாளி என்னை விட சூப்பர் சூப்பர் அறிவாளி நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இந்த ஊர்ல பார்த்துருக்கிறேன், இங்கேயே பார்த்துருக்கிறேன், எனக்கே தெரியும் நிறைய. அப்ப அவங்களுக்கெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், கிடைக்காத விஷயம் என் லைஃப்ல நான் சம்பாதிச்சிருக்கேன், நான் முன்னேறிருக்கேன்னா என்ன ரீசன் தெரியுமா? சென்னை திருநெல்வேலியிலேருந்து நான் மேப்ல பார்த்தேன் சார், அது ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வருது, ரொம்ப தூரத்துல வச்சிருக்கியே, அப்படியே பக்கத்துல என் வீட்டு மொட்டை மாடியில வச்சா ஏறி படி ஏறி வந்து உட்கார வசதியா இருக்கும்ல அப்படின்னு நான் சொல்லல. நிறைய பேர் அப்படி யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. அதுவே சொல்லுவாருப்பா, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு எவ்வளவு பிஸியா இருக்கேன்னா. அவர் சொல்லுவாரு, I am too busy. இப்படி நான் சொல்லல. எனக்கு இன் பண்றது பிடிக்காது, ஃபுல் ஹேண்டு பிடிக்கவே பிடிக்காது, ஷூ போடுறது பிடிக்கவே பிடிக்காது. அடுத்தது இன்னொன்னு சொல்லட்டுமா, you are shocking. நான் எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டேன், ஸோ எனக்கு ஹாப்பி. காசு வருமானம் அது வராது. நான் இன்னைக்கு வருஷங்கள்ல இவ்வளவு பணம் சம்பாதிச்சிருக்கேன், இத்தனை கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கேன், இவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கேன், மாசம் என்னுடைய வருமானம் எத்தனை லட்சங்களை சம்பாதிச்சிட்டு இருக்கிறேன், நான் பெரிய அறிவாளி. ஒத்துக்கவே மாட்டேன். நீங்க என்ன ஒத்துக்கிறது, நானே ஒத்துக்க மாட்டேன் முதல்ல. ஏன்? ஏன்னா எனக்கே தெரியும், இதே ஊர்ல என்னை விட எவ்வளவு அறிவாளிகளை நானே பார்த்திருக்கேன். என் சர்க்கிள்ல என்னை விட சூப்பர் சூப்பர் அறிவாளிங்க இந்த ஊர்ல இதே பாளையங்கோட்டில் எவ்வளவு பேர் இருக்காங்க எனக்கே தெரியும். அப்ப நீங்க சொல்லலாம் பெரிய உழைப்பாளி, என்னை விட சூப்பர் உழைப்பாளி இந்த ஊர்ல எவ்வளவோ இருக்காங்க, அவங்களையும் நானே பார்த்திருக்கிறேன். சூப்பர் படிப்பாளி, என்னை விட சூப்பர் படிப்பாளி இங்க ஏகப்பட்டவர் இருக்கிறாங்க, அவங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். திறமசாலி, என்னை விட சூப்பர் சூப்பர் திறமசாலி நான் நிறைய பார்த்திருக்கேன். அறிவாளி, என்னை விட சூப்பர் சூப்பர் அறிவாளி நான் நிறைய பார்த்திருக்கிறேன். இந்த ஊர்ல பார்த்திருக்கிறேன், இங்கேயே பார்த்திருக்கிறேன், எனக்கே தெரியும் நிறைய. அப்ப அவங்களுக்கெல்லாம் நடக்காத ஒரு விஷயம், கிடைக்காத விஷயம் என் லைஃப்ல நான் சம்பாதிச்சிருக்கேன், நான் முன்னேறிருக்கேன்னா என்ன ரீசன் தெரியுமா? ஒரு ஆசீர்வாதம், பிளெஸிங். இந்த மாதிரி ஒரு தொழிலுக்குள்ள கொண்டு வந்து விட்டு இதை பார்க்க வச்சிருக்கு, கேட்க வச்சிருக்கு. அப்ப நீங்க உடனே கேட்கலாம், நெட்வொர்க் மார்க்கெட்டிங் எல்லாரும் தான் கிடைச்சது நம்ம டீம்ல, அப்ப அவங்களுக்கு ஏன் மாறல? அவங்க டீப்பா யோசிக்கல, ரொம்ப டீப்பா யோசிக்கணும், ரொம்ப டீப்பா யோசிக்கல.
ட்ரைனிங் இருக்கு Phowlraj Chennai வந்துரு அப்படிம்பாரு. சரி சார் அப்படின்னு கிளம்பி சென்னைக்கு போவேன். சென்னை திருநெல்வேலியிலேருந்து நான் மேப்ல பார்த்தேன் சார், அது ஒரு அறுநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வருது, ரொம்ப தூரத்துல வச்சிருக்கியே, அப்படியே பக்கத்துல என் வீட்டு மொட்டை மாடியில வச்சா ஏறி படியேறி வந்து உட்கார வசதியா இருக்கும்ல அப்படின்னு நான் சொல்லல. ட்ரைனிங் டிக்கெட் எவ்வளவு அப்படின்னா அது ஐநூத்தி ஐம்பது ரூபா. நான் சொல்றது பன்னெண்டு வருஷம் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது சார் நானே பத்து பைசா கூட சம்பாதிக்கல, டிக்கெட்டு ஐநூத்தி ஐம்பது ரூபா கேக்கியே. நிறைய பேர் நான் எனக்கு காசு வந்தா நான் கொடுக்குறேன் அப்ப நான் சொல்லல, நான் சம்பாதிச்சுட்டே நான் கொடுக்குறேன் அப்ப நான் சொல்லல. ஐநூத்தி ஐம்பது ரூபா ஏன் அப்படின்னு கேட்கல. அந்த கால் வாடகை எவ்வளவு, சாப்பாடு எவ்வளவு, பஜ்ஜி போண்டா எவ்வளவு, பாயாசம் கப்பு எவ்வளவு நான் பார்க்கல. டிக்கெட் நான் எடுத்துருந்தேன், ட்ரெயின் டிக்கெட் மட்டும் நீங்க போட்டுருவீங்களா அப்படின்னு நான் கேட்கல. ட்ரெயின் டிக்கெட்டு நான் தான் எடுத்தேன். அங்க ட்ரைனிங் ஹாலுக்கு பக்கத்துல உள்ள ஹோட்டலை புக் பண்ணிட்டு, ஏன்னா அப்பதான் டயத்துக்கு போக முடியும் அப்படின்னு அந்த ஹோட்டலுக்கு பக்கத்துலயே ரூம் புக் பண்ணிட்டு அதுக்கு நான் தான் பில்லு கொடுத்தேன். ட்ரைனிங்க்கு என்ட்ரி டிக்கெட் ஐநூத்தி ஐம்பது ரூபா அதையும் நான் தான் கொடுத்தேன். அப்ப சண்டேல இருக்கும் போவேன். எனக்கு சண்டே தான் நான் ரொம்ப பிஸியாக போம். ஏன்னா நான் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு சண்டே தான் எனக்கு சைட் விசிட் கஸ்டமர்ஸை கூட்டு போறது அப்பதான். ஆனால் அந்த நாளில் பார்த்து ட்ரைனிங் வைப்பாங்க. ஏன்னா எல்லாரும் பார்ட் டைமர்ஸ், சண்டே தான் லீவு. அப்போ அவங்க எல்லாருக்கும் சௌகரியத்துக்காக வைக்கும்போது நான் கேட்க முடியல, சரி அப்படின்னு நான் போவேன். அதுக்கான காரணம் கதையெல்லாம் சொல்லி நான் சொல்லலை, நான் போனேன். இப்படி எல்லாம் போனேன் போனேன் கத்துக்கிட்டேன், கேட்டேன், நோட்ஸ் எடுத்தேன். நோட்ஸ் எடுத்த விஷயத்தை வச்சு நான் வீட்டில் வந்ததுக்கு அப்புறம், எப்பா நோட்ஸ் எடுத்தியே அதெல்லாம் பார்த்தியா, புரட்டி கிரட்டி பார்த்த, நோட்ஸ் எடுத்தியே அதை புரிஞ்சிச்சா, அடுத்த நாலு நாள் கழிச்சு நோட்ஸ் எடுத்தியே அதை நீ செய்யறியா, நோட்ஸ் எடுத்தியே அதுல ஏதாவது கேள்வி இருக்கா, நோட்ஸ் எடுத்தியே அதை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியா, இப்படி ஒரு நாள் அவர் எனக்கு ஃபோன் பண்ணதில்லை. நான் எடுத்த நோட்ஸ் எடுத்து நானே உட்காந்து பார்ப்பேன், இப்படி இப்படி சொல்லியிருக்க, நம்ம அதை செய்யறோமா, அவர் சொல்றதுக்கும் நான் செய்யறதுக்கும் எவ்வளவு இடைவெளி இருக்குது, ஏன் அந்த இடைவெளி இருக்குது, அந்த இடைவெளியை நான் எப்படி குறைக்கணும், எப்படி மாத்தணும், எப்படி சரி கட்டணும் அப்படிதான் நான் யோசிச்சேன். நிறைய பேர் அப்படி யோசிக்க மாட்டேங்கிறாங்களே. எனக்கு நேரம் இல்லை, எனக்கு எவ்வளவு பிஸியா இருக்கேன் நான். அவர் சொல்லுவாரு I am too busy. இப்படி நான் சொல்லல, நான் இப்படிதான் யோசிச்சேன். அவங்க சொல்றது செய்ய மாதிரி செய்யறோமா, இல்ல நம்ம சௌரியத்துக்கு செஞ்சுட்டு இருக்கோமா?
எனக்கும் ட்ரைனிங்ல பேசும்போது எனக்கும் என்ன சொல்றது, எனக்கு எல்லாமே எனக்கு பிடிச்ச மாதிரியே சொல்லிட்டு இருப்பாங்களா அவங்க? Phowlraj உனக்கு பிடிக்குதா? ஆ பிடிக்குது. அடுத்த ஒரு ராஜா ஒரு பையன், Phowlraj இது உனக்கு பிடிக்குதாப்பா? ஆ பிடிக்குது பிடிக்குது அப்படியா சொன்னாரு. அவர் பாட்டு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. எனக்கு பிடிச்சிருக்கும், சிலது பிடிச்சிருக்காது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் சிம்பிளா சொல்லட்டுமா? எனக்கு இன் பண்றது பிடிக்காது, ஃபுல் ஹேண்டு பிடிக்கவே பிடிக்காது, ஷூ போடுறது பிடிக்கவே பிடிக்காது. அடுத்தது இன்னொன்று சொல்லட்டுமா? You are shocking, travel பண்றது பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் வீட்டில் நான் வளரும் போது சின்ன செவன்த்து எயிட்லாம் படிக்கும்போது எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் சொந்த ஊருக்கு போவாங்க. இங்கேருந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் தான். கூப்பிடுவாங்க, நான்லாம் வரமாட்டேன், ஒரு மணி நேரம் பஸ்லேயே உட்காந்து சாய் நான் நான் வரல, நீங்கள் போயிட்டாங்க. சின்ன பிள்ளைல இழுத்துட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் பெரிய பிள்ளை இழுத்துட்டு போக முடியாதுல்ல. அவங்க எப்போ ஊருக்கு கிளம்புறாங்களோ அப்போ நான் வீட்டை விட்டு வெளியே ஓடிடுவேன். எங்கேயாவது எங்கேயாவது ஓடி அவங்க ஊருக்கு போனதுக்கப்புறம் தான் போயிட்டாங்க, இப்போ வீட்டுக்குள்ளே நுழையலாம். ஏன்னா எனக்கு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணுறது எனக்கு பிடிக்காது. யோசிங்க. நான் படித்தது ஜங்ஷன் எம்டிடி ஸ்கூலில் தான் படித்தேன். இங்கே இருக்கிற ஜங்ஷன் எம்டிடி ஸ்கூல். பிடி வாத்தியார் பரம்பு வச்சுட்டு நிற்பார், இன் பண்ணாதவங்களாம் அடி விழும். நான் என்ன பண்ண, சட்டை இப்படி மடக்கி வச்சுட்டு போயிடுவேன். அங்கேருந்து பார்க்கும்போது ஆ இன் பண்ணியிருக்கான், ஆட்டோமேட்டிக்காக அவர் தாண்டின உடனே அது விழுந்துடும். அதை போட்டு இன் பண்ணிக்கிட்டு அப்படின்ட்டு போயிடுவேன். ஷூ போடுறது பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னு கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பேன். நம்ம இருக்கிறதே வெப்பம் உள்ள பிரதேசம். அவன் ஃபாரினர் ஷூ போட்டான்னா அவனுக்கு குளிர், ஷூ போட்டான், ரத்தம் உறையக்கூடாது, பிளட் சர்க்குலேஷனுக்காண்டி அவன் ஷூ போட்டான். நம்ம என்னத்துக்கு போடணும்? இங்க எதுவுமே போட்டுட்டாலும் அப்படி பிளட் இப்படி இப்படி போகுதியா, இங்க எதுக்கே போகணும்? நமக்கு எதுக்கு ஷூ? கரெக்டா இல்லையா? தெரியாம இல்லை, புரியாம இல்லை. ஆனா பிசினஸ் கோட், பிசினஸ் அட்டையர் அதுக்கு பேரு. அப்படி வச்சுட்டாங்க, பிசினஸ் அட்டையர். அப்ப நான் ஷூ என் கூட க்ளோஸா டிராவல் பண்ணக்கூடிய ஆளுக்கு தெரியும், என் கூட க்ளோஸா டிராவல் பண்ணக்கூடிய கார்ல என் கூட வரக்கூடிய ஆளுங்களுக்கு தெரியும். இங்க வந்திருக்கக்கூடிய லீடர்ஸ் சில பேர் இருக்கீங்க. ட்ரைனிங் முடிச்ச உடனே போய் மொதல் வேலை என்ன செய்யணும் சொல்லுங்க? கேட்கல. ஷூவை கலட்டுறது தான் மொதல் வேலை. கீழே போன உடனே மொதல் வேலை ஷூவை கழட்டி செப்பல் எடுத்து போட்டு அப்படின்னா. அது மாதிரி ட்ரைனிங் ஆளு கூட நுழையும் போது ஷூவே போடுவேன். ஷூ போடுறதுலாம் பிடிக்காது சார், அப்படிதான் இருப்போம், வர்றது வரட்டும் அப்படி சொல்லலையே. ட்ராவல் பண்ணுறதுலாம் பிடிக்காது, நான் என் வீட்டுக்குள்ளே தான் குத்த வச்சு உட்காந்துருப்பேன், நடக்கிறது நடக்கட்டும் அப்படி இல்லையே. எனக்கு நல்லா ஒன்று புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே, இங்க சொல்லக்கூடிய செய்தி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிக்கல, அது இம்பார்ட்டன்ட் இல்லை. சக்சஸுக்கான விஷயம் இதுதான் அப்படின்னா அதை செய்ய வேண்டும். உங்களுக்கு பிடிச்சி, நீங்க உங்களுக்கு சாய்ஸ் இருக்கு, உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு, ரெண்டு சாய்ஸ் இருக்கு. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க, எல்லாரும் கவனிங்க, எல்லாரும் கவனிங்க, எல்லாரும்னா எல்லாரும் கவனிங்க. உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒரு சாய்ஸ், உங்களுக்கு பிடிச்சது எல்லாம் நீங்க செஞ்சுக்கலாம், திருப்தி படுக்கலாம். எனக்கு பிடிச்சதெல்லாம் ஏன் சௌரியத்துக்கு மாதிரி செய்யறேன், திருப்தி படுக்கலாம். காசு வராது, ரிசல்ட் வராது.
ஆனா மனசுக்குள்ள திருப்தி வந்துடும். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டேன், ஸோ எனக்கு ஹாப்பி. காசு வருமானா அது வராது. இது ஒரு சாய்ஸ். இன்னொரு சாய்ஸ், நான் எனக்கு பிடிச்சதா செய்யணுங்கிறது இல்லை, எனக்கு தேவை ரிசல்ட்டு. ரிசல்ட் வர்றதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். அது எனக்கு பிடிச்சிருக்குதா பிடிக்கலையா அது இம்பார்ட்டன்டே இல்லை. நான் செய்யறதுக்கு ரெடி. எனக்கு அது பிடிச்சிருக்கணும் பிடிக்கல அது இல்லை ப்ராப்ளம். நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கேன். ஏன்னா எனக்கு தேவை ரிசல்ட். ரிசல்ட் வரணும், அவ்வளவுதான். அதுக்கு நான் வேலை செய்யறேன். இப்போ ரெண்டு சாய்ஸ் இருக்கு. எந்த சாய்ஸ் வந்து நீங்க முடிவு பண்ணிக்கணும். உங்க எனக்கு நான் பிடிச்சதெல்லாம் செய்யணும், அதுவும் அது இம்பார்ட்டண்டா, ரிசல்ட் வர்றதுக்கு நான் வேலை செய்யணும் அது இம்பார்ட்டண்டான்னு பார்த்துக்கோங்க. நீங்க உங்களுக்குள்ள நீங்க கொஸ்டின் பண்ணிக்கணும். நீங்க உங்களுக்குள்ள நல்ல நான் இந்த கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டின் உங்களுக்குள்ள நீங்க கேட்டுக்கணும். அதுக்கு நீங்க ஆன்சர் நீங்களே சொல்லணும். அந்த ஆன்சர் படி நீங்க நிக்கணும். சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த கொஸ்டின் இந்த ஹாலில் எல்லாரும் கேட்க மாட்டாங்க அவங்களுக்குள்ள. திரும்பவும் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இந்த கொஸ்டினை கேட்கவும் மாட்டாங்க, கேட்டா ஆன்சர் பண்ணவும் மாட்டாங்க, பண்ணுனா அதை படி நிற்கவும் மாட்டாங்க. எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் பாருங்க அந்த விஷயத்துல. எப்படா நீ இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லுத அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி இருந்திருந்தா நம்ம டீம்ல அச்சீவர்ஸ் குவிஞ்சிருப்பாங்க. இந்தியாவிலே நம்ம டீம் தான் வேற அளவு. யாருப்பா இவங்க சேரவங்க பூரா ஜெயிச்சிருந்தாங்க. உலக நெட்வொர்க் மார்க்கெட்டிங் வரலாறுலேயே தொண்ணூத்தி மூணு ஆண்டுகளில் உலக வரலாற்றில் எங்கும் நடைபெறாத ஒரு சரித்திர மாற்றம் அப்படின்னு நம்மளை வந்து பிபிசில இருந்து டிஏ என்டிடிவில இருந்து நியூஸ் சேனல்ல வந்துரும். நம்ம உலகத்தினுடைய எட்டாவது அதிசயம் Limca record book, Guinness record புக்லாம் நம்ம நம்ம டீம் வந்துடும். இந்த ஒரு டீம் மட்டும்தான் உலகத்துல இவ்வளவு அச்சீவர்ஸ், எட்டா தொண்ணூத்தி மூணு வருஷத்துல உலகத்துல நடக்காத விஷயம் அப்படின்னு வந்துரும் நம்ம. உங்கள் அன்பிற்கினிய T V S Phowlraj.